السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح وما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. وقال الله تبارك وتعالى في آية أخرى: فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அகில உலகாலும் இரட்சகன் மாபெரும் வல்லோன் ஏக இறைவனின் இறை ஆலயத்தில் அந்த இறைவனை உள்ளச்சத்துடன் உளப்பூர்வமாக வணங்கி வழிபட்டு அவனது இறை அன்பையும் இறை அருளையும் இறை கருணையும் பெருமுகமாக இறைவனால் நமக்கு இடப்பட்டுள்ள சிறப்புமிகு ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளும் இறைவனால் அனுப்பப்பட்ட நபிமார்களில் இறுதியாக வந்துதித்த நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா எனும் நல் ஆசையும் நம் அனைவர்களின் மீதும் எப்பொழுதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கின்ற துவாவுடன் வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய தாய் திருநாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் அல்லாஹு தஆலா அவன் புறத்திலிருந்து உதவிகளையும் வெற்றிகளையும் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்து அருள்புரிவானாகவும் என்கின்ற துவாவுடனும் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, S I R என்று சொல்லக்கூடிய வாக்காளர் திருத்த பணி என்று சொல்லுகின்ற இந்த மத்தியில் ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசால் நடைபெறும் இத்தீவிரமான செயல்களில் இருந்து வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு அதனை நன்மையானதாகவே நலவானதாகவே அதனை ஆக்கி அமைத்து தந்து அருள் புரிவானாகவும் என்றும் வல்ல இறைவனிடம் துவா செய்தவனாக எனது உரையை நான் துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல் அடியார்களே, இன்றைய காலகட்டம் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மிகவும் ஒரு நெருக்கடியான, மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் அனைவர்களும் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்றதொரு நிலைதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு யுத்தக்களம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான புன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு யுத்தமாக அந்த பத்ர் யுத்தக்களம். அந்த பத்ர் யுத்தக்களம் நடைபெறும் முன்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் அந்த அருளாளன் பேர் அருளாளனிடம் இரண்டு ரக்காத்துக்கள் அவனை பணிந்து தொழுது வணங்கி அவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். எங்கள் இறைவா, இந்த பத்ர் யுத்த களத்திலே நீ எங்களுக்கு ஈமான்தாரிகளுக்கு உன்னுடைய நல்லடியார்களுக்கு நீ வெற்றியினை வழங்கவில்லை என்றால் இனி ஒரு காலம் ஒரு பொழுதும் இறை நம்பிக்கையாளர்கள் இருக்க மாட்டார்கள் என்கின்ற மனக்குமுறலுடன் இறைவிடத்திலே உளமுருகி பிரார்த்தனை செய்கின்றார்கள். வல்ல ரப்புல் ஆலமீன் கண்மணி நாயகம் செய்த அந்த துவாவின் பிரதிபலன், அவரிடத்தில் இருந்த அந்த மனோ தைரியம், மனோ வலிமை, அதனை அல்லாஹ் தஆலா அந்த பத்ர் யுத்த களத்திலே பிரதிபலிக்கச் செய்தான் என்கின்ற வரலாறை நாம் அனைவர்களும் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றதொரு சூழ்நிலைதான் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய தாய் திருநாட்டில், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் ஆகிய நமக்கு வாழ்வா சாவா என்று சொல்லக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மிகவும் ஒரு வேதனைக்குரிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நேரத்தில் நாம் ஒன்றை மனதிலே நன்றாக பதிய வைக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தஆலா மற்றொரு அதை அழகாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இறைவனுடைய தூதருடைய கட்டளைக்கு யாரெல்லாம் மாற்றம் செய்வார்களோ, மாறாக மாற்றாக நடப்பார்களோ அவர்களுக்கு சோதனை ஏற்படுவது குறித்தும் அவர்களுக்கு வதைக்கும் வேதனை ஏற்படுவது குறித்தும் அவர்கள் அதி எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும் என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அதனை அழகுற ஆணித்தரமாக அல்லாஹ் பதிவு செய்திருக்கின்றான். அதன் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். நிச்சயமாக இறுதி வெற்றி நம்மள நம்மவர்களுக்குத்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த S I R என்று சொல்லக்கூடிய மறு வாக்குப்பதிவு சீர் சீர்திருத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த செயலின் மூலமாக தனிப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் உரிமைகளையும் பறிக்குகின்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசின் சதி திட்டங்களையும் சதி வேலைகளையும் முறியடிப்பதற்கு நாம் அனைவரும் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒன்று, நாம் வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் அனைவர்களும் ஒரு சேர ஒன்றிணைந்து அவரிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வது ஒன்று. இரண்டாவது, நாம் எப்பொழுதும் நம்முடைய மன தைரியத்தை, மன வலிமையை நாம் இழந்து விடாமல் இறைவன் மீது அசைக்க முடியாத ஆணித்தரமான நம்பிக்கையோடு நாம் இதை களத்தில் இறங்கி நாம் செயல்பட வேண்டும். இந்த இரண்டு காரியங்களும் நமக்கு மிக மிக அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படிப்பட்ட மன வலிமையுடன், எப்படிப்பட்ட மன தைரியத்துடன் நாம் செயல்பட வேண்டும் என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய உத்தரவு, அல்லாஹுடைய கட்டளை, நபியே நாயகமே, நீங்கள் ஓரிரை கொள்கையை எடுத்துரைப்பதற்காக மக்காவிலிருந்து மதினாவிற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா மாநபிக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நன்றாக இங்கு நாம் சிந்திக்க வேண்டும். அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி மக்கமா நகரம் முழுவதிலும் அந்த மக்கத்து காபிர்கள் குறைஷியர்கள் வெறிகொண்டு வாளேந்தி சுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில்தான் அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றான். நபியே நாயகமே, நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இங்கு ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்றதொரு நிலை, இது போன்றதொரு சூழ்நிலை நம்மவர்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது நாம் எந்த நிலையில் இருப்போம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை நபர்கள் நாம் மன தைரியத்துடன், மன வலிமையுடன் வெளியிலே இறங்குவதற்கு நாம் தைரியமாக வெளியில் இறங்கி வருவதற்கு எத்தனை நபர்கள் நாம் தயாராக தயாராக இருப்போம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மில் யாருக்கும் அப்படிப்பட்ட மனோதைரியம், மனோ வலிமை நமக்கு ஏற்படாது. ஆனால் இப்பொழுது அது ஏற்பட வேண்டும். இப்பொழுது நமக்கு அது அவசியம். கண்டிப்பான முறையிலே எந்த மனோதைரியத்துடன் மனோ வலிமையுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தி வாளை ஏந்தியவாறு அந்த கையவர்கள் குறைஷிகள் மக்கமா நகர் முழுவதும் சுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வீட்டையும் முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். எப்பொழுது வெளியே வருவார்கள், வந்தவுடன் அவர்களை நாம் கொல்ல வேண்டும் என்று வீட்டு வாசலிலேயும் ஆள்கள் சுத்தி நின்று கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்தில் தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய ஆணை, அந்த ஆணையை அவர்கள் எடுத்து அந்த அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்து தங்களது அருமை மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். தன்னுடைய உற்ற தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் வந்து விடுகின்றார்கள். தங்களுடைய அருமை மகனார் மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களுடைய அந்த படுக்கையிலே படுக்க வைக்கின்றார்கள். தங்களது உற்ற தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் வீட்டு வாசலிலே இறங்குகின்றார்கள். இறங்குகின்ற பொழுது ஷாஹத்தில் உஜூஹ், ஷாஹத்தில் உஜூஹ், ஷாஹத்தில் உஜூஹ் என்று மூன்று தடவை அவர்கள் சொல்லியவாறு மண்ணை அள்ளி அவருடைய முகங்களில் தூவுகின்றார்கள். மண்ணை அள்ளி அவருடைய முகங்களில் அங்கு நிற்கக்கூடியவர்களுடைய அந்த மனிதர்கள் மீது மண்ணை தூவுகின்றார்கள். அந்த மண் யாருடைய யார் மேனியிலெல்லாம் பட்டதோ அத்தனை நபர்களும் பத்ர் யுத்த களத்திலே அவர்களெல்லாம் கொல்லப்பட்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இது போன்றது மனோ தைரியத்துடன் மனோ வலிமையுடன் நாம் களத்தில் இறங்கி நாம் போராட வேண்டும். இந்த S I R சொல்லக்கூடிய இந்த ஃபார்மை, அதனை அந்த படிவத்தை முழுவதுமாக நிரப்பக்கூடிய விஷயங்களிலே ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்கள் அவைகளை சொல்லி மாளாது. இவைகளுக்கெல்லாம் நாம் ஒரு தீர்வை காண வேண்டும். நம்மிலே படித்தவர்கள், நம்மிலே சிறந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், நன்கு அறிந்தவர்கள், நாம் அந்த படிவத்தை முழுவதுமாக சரியான முறையிலே நிரப்புவதற்காக வேண்டி நாம் களம் இறங்கி நாம் செயல்பட வேண்டும். வீடு வீடாக சென்று ஒரு நபர் விடாமல் அத்தனை நபர்களுக்கும் நாம் அந்த படிவத்தை முழுவதுமாக நிரப்பக்கூடிய விஷயத்திலே நாம் உதவியாக இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும். இது நாம் களத்தில் இறங்கி செய்ய வேண்டிய வேலை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அவன் அந்த பத்ர் யுத்த களத்திலே எப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே வணங்கி வழிபட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த யுத்த களத்திலே இறங்கினார்கள். அல்லாஹ் தஆலா அந்த பத்ர் யுத்த களத்திலே வானவர்களை இறக்கி அந்த பத்ர் யுத்த களத்திலே மிகப்பெரிய வெற்றியை வழங்கினான் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை எடுத்துரைக்குகின்றார்கள். பத்ர் யுத்த களம் வானவர் கோமான், மாணவர்களுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரம் வானவர்களுடன் அங்கு இறங்குகின்றார்கள். நான் அப்படி இறங்குகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலது புறத்திலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கின்றார்கள். இரண்டாவதாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரம் வானவர்களுடன் இறங்குகின்றார்கள். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இடது பக்கத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அங்கு அவர்கள் அவர்களாகிய நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இறுதியாக இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆயிரம் வானவர்களுடன் இறங்குகின்றார்கள். அவர்கள் வானவர்களுக்கு தலைவராக நின்று அந்த யுத்த களத்திலே இறங்கி வானவர்களுடைய வருகையுடன் அந்த பத்ர் யுத்த களம் வெற்றி வாகை சூடியது என்று நாம் வரலாறிலே பார்க்கின்றோம். வரலாற்றின் மூலமாக இவைகளை நாம் அறிகின்றோம். அந்த பத்ர் யுத்த களத்திலே மூன்று முறை மிக பயங்கரமான காற்று வீசியது. அந்த காற்று வீசியதின் பின்னணி மலக்குமார்கள், வானவர்கள், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இறங்கியதின் அடையாளம்தான் அந்த பத்ர் யுத்தக்களத்தில் மிகப்பெரிய பயங்கரமான அந்த காற்று வீசியது. அல்லாஹ் தஆலா எப்படி வானவர்களை கொண்டு மலக்குமார்களை கொண்டு அந்த யுத்த களத்திலே, பத்ர் யுத்த களத்திலே இஸ்லாமியர்களுக்கு வாழ்வா சாவா என்ற நிலையில் இருந்த அந்த பத்ர் யுத்த களத்திலே அல்லாஹ் வெற்றியை வழங்கினானோ அதே வெற்றியை வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கும் நிச்சயமாக நாம் நம்முடைய நம்பிக்கையை இழக்காமல், நம்முடைய தைரியத்தை இழந்து விடாமல், மனோ தைரியத்துடன் மனோ வலிமையுடன் நாம் களத்தில் இறங்கி நாம் செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த வெற்றியை நம்மவர்களுக்கும் வழங்குவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மேலும் நாம் பார்க்கின்றோம், நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை கொல்வதற்காக வேண்டி ஃபிரௌன் துரத்தி வருகின்றான். முன்னால் நைல் நதி. இந்த நிலையில் நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தைரியம் இழந்து விடவில்லை, நம்பிக்கை இழந்து விடவில்லை. எந்த மனோ தைரியத்துடன், எந்த மன வலிமையுடன் அந்த நைல் நதியிலே இறங்கினார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களையும் அவர்களோடு வந்த மூசா நபியுடைய கூட்டத்தார்களையும் ஃபிரௌனுடைய அந்த கொடும் கொடுங்கோல் மன்னன் மன்னனிடமிருந்து எப்படி நைல் நதியில் ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தார்களையும் அல்லாஹ் மூழ்கடித்தானோ அதே போன்ற ஒரு நிலையை இங்கும் ஏற்படுத்துவான் என்கின்ற அந்த மனோதைரியம், மனோ வலிமை நம்மவர்களுக்கு வர வேண்டும். நிச்சயமாக வருமா? இன்ஷா அல்லாஹ் தஆலா அந்த நிலை நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் அந்த நிலையை ஏற்படுத்துவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று மற்றொரு நிகழ்வையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுங்கோல் மன்னன் நம்ரூத் நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறிகின்றான். அந்த நெருப்பு குண்டத்தை எதிர்கொண்டார்கள். தைரியத்தை இழக்கவில்லை, நம்பிக்கை இழக்கவில்லை. எந்த மனோ தைரியத்துடன் மனோ வலிமையுடன் அந்த நெருப்பு குண்டத்தை அவர்கள் எதிர்கொண்டார்களோ அல்லாஹ் தஆலா அந்த நெருப்பு குண்டத்தையே அவர்களுக்கு குளிர்ந்த பூங்காவனமாக பூஞ்சோலையாக அல்லாஹ் அவர்களுக்கு அதனை மாற்றி கொடுத்து நெருப்பு குண்டத்திலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தானே. இந்த வரலாறை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதே போன்றதொரு நிலை எதிரிகளுக்கும் அல்லாஹ் தஆலா நிச்சயம் வழங்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்கள், நாம் ஒன்றை நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம், இறைவனின் மார்க்கம். இந்த மார்க்கம் இறைவனின் மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இந்த மார்க்கத்தையும் பாதுகாப்பது இறைவனுடைய கடமையாக இருக்கிறது. நாம் மற்றொரு நிகழ்வையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்கு கண்ணியத்திற்கு உரியவர்களே, இதே நிலைதான் ஆரம்ப காலகட்டத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கு முன்பாக நடந்த வரலாறை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அபரஹா என்று சொல்லக்கூடிய மன்னன் ஆணவம் பிடித்தவன், திமிர் பிடித்தவன், அகங்காரம் பிடித்தவன், இறை இல்லமாம் காபத்துல்லாவை இடிப்பதற்காக வருகின்றான். வருகின்ற பொழுது அப்பொழுது காபத்துல்லாவுடைய பராமரிப்பு வேலையை செய்து கொண்டிருந்தவர்கள் ஒட்டகம் மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவரிடத்திலிருந்து சொல்லப்படுகின்றது, காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டிய அபரஹா என்று சொல்லக்கூடிய மன்னன் வந்து கொண்டிருக்கின்றான், நீங்கள் என்னவென்றால் ஒட்டகத்தை மேய்த்துக் கொண்டிருக்கின்றீர்களே என்று சொல்லி கேட்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஒட்டகம் இது எனக்குரியது, அந்த இறை இல்லம் காபத்துல்லா அது இறைவனுக்குரியது, ஒட்டகத்தை மேய்ப்பது எனது வேலை, அந்த காபத்துல்லா என்பது இறைவனுடைய ஆலயம், அதை பராமரிப்பது, அதை பாதுகாப்பது அது இறைவனின் வேலையாக இருக்கிறது, அவன் அதை பார்த்து கொள்ளுவான் என்பதாக எந்த மனோ தைரியத்துடன் மனோ வலிமையுடன் அந்த வார்த்தையை சொன்னார்களோ நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா அபரஹான் சொல்லக்கூடிய அந்த மன்னனையும் அவருடைய கூட்டத்தார்களையும் அபாபீல் என்று சொல்லக்கூடிய சிறு பறவைகளை கொண்டு வளமிக்க பலமிக்க யானை பட்டாளத்தோடு வந்த அந்த அபரகான் சொல்லக்கூடிய மன்னனை வைக்கோலை போல் ஆக்கினானே, அந்த நிகழ்வை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே நிலை நிச்சயமாக இஸ்லாமிய மார்க்கத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களையும் அழிக்க வேண்டும் என்று யார் நினைப்பார்களோ அவர்களுக்கு இதுதான் கதி என்பதை நமக்கு இறைமறை அழகாக எடுத்துரைக்கின்றது, வரலாறு எடுத்துரைக்கிறது என்பதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிட வேண்டாம். கண்ணியத்திற்குரியவர்களே, வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இஸ்லாமியர்கள் நிலை S I R சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் சீர்திருத்த பணியின் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு நிச்சயமாக வெற்றியை தருவார். இதிலே இறைவனின் உதவி நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு உண்டு உண்டு என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் மனோ தைரியத்துடனும் மனோ வலிமையுடனும் களத்தில் இறங்கி செயல்படுவோம். அதே நேரம் வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலேயும் எந்த புது யுத்த களத்திற்கு செல்வதற்கு முன்பாக வல்ல இறைவனிடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருந்து இரண்டு ரக்காயத்தை தொழுது பிரார்த்தனை செய்து நமக்கு வழிகாட்டி தந்தார்களோ அதே வழிகாட்டுதலையும் நாம் கடைபிடிப்போம். இரண்டு ரக்காயத்தை நாம் சிறப்பு தொழுகையாக தொழுது வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் அனைவரும் ஒரு சேர அவரிடத்திலே துவா செய்துவிட்டு அவர்கள் ஹிஜரத்தில் புறப்பட்டு செல்கின்ற பொழுது ஷாஹத்தில் உஜூ, ஷாஹத்தில் உஜூ, ஷாஹத்தில் உஜூ என்று சொல்லிவிட்டு மண்ணை அள்ளி தூவிவிட்டு கிளம்பி சென்றார்களே, அதே போன்று நாம் துவா செய்துவிட்டு நாமும் இதே போன்று இந்த காரியத்தை செய்துவிட்டு களத்தில் இறங்குவோம், களப்பணி ஆற்றுவோம். நிச்சயமாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு வெற்றியை தருவான். இறை உதவி நமக்கு நிச்சயம் உண்டு. வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த பயங்கரமான இந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளையும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அவருடைய அருளால் அவருடைய உதவியால் வல்ல ரப்புல் ஆலமீன் பாதுகாத்து அருள் புரிவானாகவும். அல்லாஹ் தஆலா இந்த சங்கிகளுடைய சதிகளையும் சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் முறியடிப்பானாகவும் என்கின்ற துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.